எல்லாருக்கும் கேள்வி உண்டு. அதை மட்டும் நல்லா விளங்கிக்கணும். இன்னைக்கு நான், நாளைக்கு சாபம் கிடையாது. இது வா இது வந்து பேசிக்காக நடக்கிற விஷயம். இன்னைக்கு இவன் கஷ்டப்படுறான், நாளைக்கு இன்னொருத்தன் கஷ்டப்படுவான். இது வந்து பேசிக்காக நடந்துகிட்டு இருக்கு. என்னமோ எனக்கு மட்டும்தான் கஷ்டம் வர்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கானுங்க. நான் மட்டும்தான் கஷ்டத்துல இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கானுங்க. கஷ்டமா இருந்தாலும் சிரிப்போம்டா, வீடியோ போடுவோம்டா, இப்படி தான்டா இருப்போம், நல்லா தாண்டா சாப்பிடுவோம், நல்லா தாண்டா இருப்போம், கடன்காரனாக இருந்தாலும் அப்படி தாண்டா இருப்போம், அப்படி தான் செய்வோம். இஷ்டம் இருந்தால் எங்கள் கூட இருங்க, வாழுங்க, சேர்ந்து இருங்க, இல்லைன்னா ஓடுங்க. இவங்க கடன் கொடுத்துட்டா நாங்கள் வந்து அடிமையாக வாழணும்னு ஆசைப்படுறோம். கடன் கொடுத்தவங்களாம் நாங்கள் அடிமையாக வாழணுமா, சிரிக்கக்கூடாதான், சாப்பிடக்கூடாதான், அழுகணுமா, சண்டை போட்டுக்கணுமா குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டியும் என்னென்ன என்ன வச்சிருக்கானுவோ அவனும் லட்சத்தில் செலவு பண்ணுவானுவோம். நம்மள்ட்ட ஒரு பத்து ரூபா ஒரு பத்து ரூபா கொடுத்துப்புட்டு லட்சத்தில் செலவு பண்ணிக்கிட்டு இருப்பான். நம்மள்ட்ட வந்து கடன் அதை கேட்பான், ஐயோ இந்த பத்து ரூபா கொடுத்தாதான் என் குடும்பமே ஓடுமா, நீங்கள் இப்போ நான் கொடுத்த இந்த கடன் இருக்கே, இந்த பத்து ரூபா நீங்கள் கொடுத்தா தான் எங்கள் குடும்பமே ஓடுன்னு சொல்கிறான். எந்த அளவுக்கு முட்டா பயலா இருப்பான். நான் நம்மளை முட்டாளாக்குறான். ஏண்டா லட்சத்துல ஜம்பா ஜம்பா இது பண்ணிக்கிட்டு இருக்கு, செலவு பண்ணிக்கிட்டு இருக்க, நான் கொடுக்குற பத்து ரூபா தான் குடும்பம் ஓட போகுதா? அப்போ எப்படியெல்லாம் வந்து ஒரு இயலாமையை வந்து பயன்படுத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. பார்ப்போம் பார்ப்போம், எல்லாமே மாறும் இன்ஷால்லா ஒரு நாள். அப்போ இருக்கு ஒரு நண்பன், என் நண்பன் ஒருத்தன் இருக்கான். அவன் சொல்லுவான் அடிக்கடி, பணம் இருந்தால் தான் உன்னுடைய வார்த்தைகள் வந்து அவங்கள்ட்ட எடுபடும், இல்லைன்னா எடுபடாது அப்படின்னு. பணம் இருந்தால் தான் எடுபடும்னா அந்த மயிர் நக்கன சொந்தமே தேவை மயிர் இல்லைங்கிறான். அந்த ம அந்த அந்த மாரி மசுறு மக்களே தேவையில்லைங்கிறான். நான் அவன் கூட இருக்கவே வேணாம். பணம் இருந்ததான் என் பேச்சு கேட்கணும்னா அந்த மசுறு தேவையே இல்லைங்கிறான். ஆ நிறைய பேர் இருக்கானு அதே மாதிரி. பணம் இல்லாத போதெல்லாம் செய்யணும் பானுவோம், செய்யணும் பானுவோம். பணம் வந்துருச்சுன்னா ஏன் செய்யணும் பானுவோம், ஏன் உனக்கு நான் செய்யணும் பானுவோம். இந்த மாதிரி ஆளுங்களும் இருக்கானுவோம். எல்லாரையுமே பார்த்து அனுபவப்பட்டு தான் இந்த வாழ்க்கையில நம்ம கடந்து வந்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் மாறும், எல்லாமே மாறும். மாறலன்னா பிரச்சனை இல்லை இன்ஷா அல்லாஹ். இதற்கான பலன் கண்டிப்பாக நம்ம ஊரில் மகஷரில் அல்லாஹ் இடத்துல நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நாங்கள் பயணிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த எதிரி கூட்டத்துக்கு சைலண்ட்டாக உட்காந்து என் லைவில் சிரிச்சுக்கிட்டோம், வேற மாதிரி அதை சித்தரித்து கொண்டு போய் மற்றவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டோம், என் ஒய்ஃபை வந்து இப்படி பேசுறது அப்படி பேசுறது, என்னை பற்றி பேசுறதெல்லாம் வந்து நீங்கள் பேசுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் உங்கள் பக்கத்தில் ரெண்டு மலக்குமார்கள் உட்காந்து உங்களை எழுதிக்கிட்டு இருக்காங்கிறத மறக்க வேணாம், மறக்க வேணாம், மறக்க வேணாம். அந்த விஷயத்துங்களை திரும்பி நான் மன்னிக்காத வரைக்கும் அங்கே மகசூரில் மன்னிக்க முடியாது. நம்மளுக்கு அவனுக்கு தெரியாமல் தான் நம்ம இந்த விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த மகசரில் உங்கள் பதிவேட்டில் அது இருக்கும். அந்த இடத்துல என்னை கூப்பிடுவாங்க, நான் வந்து கேட்பேன். நான் மன்னிக்காத வரைக்கும் அதை நல்லா மன்னிக்க மாட்டான். உங்களை அமல்களை என்கிட்ட கொடுப்பான், என் தீமையை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுப்பான். இதுதான் உண்மை. இதை நீ ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலனாலும் இதுதான் உண்மை. குரானை போய் படி, ஹதீஸை படி, அப்போ புரிய வரும்.
ஏனாதானோ வாழாத, பேரை முஸ்லீம்னு வச்சுக்கிட்டு ஏனாதானோ வாழாத, சரியா? அதான் புரிஞ்சுக்கங்க. தேவையில்லாத பேச்சுகளை என் குடும்பத்தை பற்றி, என்னை பற்றி, என் மனைவியை பற்றியோ என் பிள்ளைங்களை பற்றி பேசுனீங்கன்னா இதற்கான பலன் மேலே இருக்குது. நாங்கள் ஈஸியாக உங்களுடைய அமல்களை, உங்களுடைய நன்மைகளை நாங்கள் எடுத்துக்குவோம், எங்களோட தீமைகளை உங்கள்கிட்ட கொடுத்துடுவோம் இறைவன். இதுதான் உண்மை. நீ ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கிட்டா இதுதான் உண்மை. இது கான்ஃபரன்ஸ் தியரிலாம் கிடையாது. இதை வாழ்ந்து காட்ட ஏகப்பட்ட இறை தூதர்கள் இருக்காங்க. போய் வாழ்க்கை வரலாறு படிங்க, உலகம் எப்படிங்கிறது புரிய வரும், கண்டிப்பாக தெரிய வரும். முட்டாள் பயலுக்கெல்லாம் புரியாது. அது இறைவன் வந்து அவனுக்கு திரையை போட்டான். எவ்வளோ பேர் இவன் லெஜெண்டாக இருப்பான், அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. ஏன்னா அவன் இறைவன் திரையை போட்டான், திரையை போட்டான். அவன் என்னதான் படித்தாலும் அவனுக்கு இறைவனுங்கிறது யாருன்னே புரியாது, எதுன்னு தெரியாது. அப்படியே அவன் இறந்து வாழ்ந்து செத்து போயிடுவான். அதனால் புரிஞ்சிக்கங்க, புரிஞ்சு வாழ்ந்துக்கங்க. உங்கள் பக்கத்தில் இரண்டு மலக்குமார்கள் இருந்து உங்களுடைய கணக்குகள் எழுதிக்கிட்டே இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கங்க, புரிஞ்சுக்கங்க. அதனால் தேவையில்லாத விஷயங்களை உட்காந்துக்கிட்டு லைவ் நைஸாக உட்காந்துக்கிட்டு என்னுடைய நிறைய பயலவும் இருக்காங்க தெரியும், அவங்களுக்கு தான் இந்த பதிவு போட்டேன். இப்போ இப்போ இந்த விஷயம் சொன்னதே அவங்களுக்கு தான், சரியா? அப்படி தாண்டா வாழுவோம், சிரிப்போம் தாண்டா, நல்லா சாப்பிடுவோம் தாண்டா. நீ கடன் கொடுத்துட்டா உனக்கு அடிமையாக வாழணும்னு நாங்கள் என்ன தலையெழுத்து எழுதி வச்சிருக்கு. இன்னைக்கு நான் கடன் வாங்குறேன், நாளைக்கு நீ இதாக இருந்தேன்னு என்கிட்ட இருக்கும்போது நீ வாங்குவ, அவ்வளோதான். அதுக்காக நீ அடிமையாக வாழணும்னு ஆசைப்படணுமா? போங்கடா. சரி, டைம் ஆகிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரில் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களுடைய மாட்டுக்கார பசங்க இல்லை மாட்டு வண்டி பசங்க, டாட்டா, பாய் பாய், see you.